ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வங்காளதேசத்துல உள்ள சில்ஹாட் மாவட்டத்தில் உள்ள ஜெயன்பூர் என்னும் கிராமத்துல அமைந்துள்ள மகாலட்சுமி கிரீவ சக்தி பீடம் அல்லது ஸ்ரீ சைலா சக்தி பீடம் எனும் அன்னையின் கோவிலுக்கு இன்னைக்கு நாம பயணத்தை மேற்கொள்ள உள்ளோம். கிரீவா என்றால் கழுத்து என்று பொருள்படும். இக்கோவில் அமைந்த இடத்துலதான் சதிதேவியின் கழுத்து பகுதி விழுந்த இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே இதை கிரீவ சக்தி பீடம்னு அழைக்கிறார்கள். இங்கே பைரவர் சர்வானந்தர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி இருந்தார். சமஸ்கிருதத்துல கண்டா என்றால் கழுத்து. இது வங்காளத்தில் அட்டா என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ ஹட்டா என்று போற்றப்பட்ட இந்த இடம் பின்னாளில் சில்ஹாட் அப்படின்னு மருவிவிட்டது. பதிமூணாம் நூற்றாண்டுல இந்த பகுதியில் வாழ்ந்த தேவி பிரசாத் தாஸ் என்பவர் இங்கே சாலை அமைப்பதற்காக சில ஆட்களை கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது பூமியை தோண்டும் பொழுது மிகப்பெரிய கருப்பு நிற கல் ஒன்று அவர்களுக்கு கிடைத்தது. அந்த கல்லை யாராலும் நகர்த்த முடியல. அப்பொழுது அங்கு வேலை செய்த ஒருவர் கையில் ஒரு கடப்பாறையை கொண்டு வந்து அந்த கல்லை உடைக்க முயன்றார். திடீரென ஒரு பெண் அங்கு தோன்றி கடப்பாறையால் கல்லை உடைக்க வந்தவரை பளீரென்று ஒரு அறை விட்டுவிட்டு எல்லோர் முன் அவர் மறைந்து போனார். இதை பார்த்ததும் அங்கு உள்ளவர்கள் பெரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். அன்று இரவு அன்னை மகாலட்சுமி திரு தேவி பிரசாத் தாஸ் அவர்களின் கனவிலே தோன்றி, நான் அக்கல்லிலே குடிக்கொண்டு உள்ளேன், என்னை அந்த இடத்திலேயே நிறுவி கோவில் கட்டி வழிபாடு என்று கூறினார். மிகுந்த சந்தோஷம் அடைந்த திரு தேவி பிரசாத் மறுநாள் காலையிலே அந்த கல்லை சுற்றி உள்ள இடத்தை சுத்தம் செய்து கோவில் கட்டுவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கினார். அன்று இரவு அன்னை அவர் கனவிலே மீண்டும் தோன்றி தனக்கு கூரை ஏதும் இல்லாமல் திறந்த வெளியில் இருந்து கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தான் அருள் புரிய விரும்புவதாக கூறினார். அன்னையின் ஆணையை ஏற்று திரு தேவி பிரசாத் அன்னை அமர்ந்த பாறையை சுற்றி கற்கள் எழுப்பி கூரை ஏதும் இல்லாமல் கோவிலை அமைத்தார். இன்னைக்கு நாம காணும் இந்த கோவில் திரு தேவி பிரசாத் அவர்களின் வம்சாவளியினரே கோவில் பராமரிப்பையும் பூஜைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அன்னையை போலவே இங்கு குடிக்கொண்டிருக்கும் பைரவர் யார் கண்ணிற்கும் தெரியாமல் பல காலம் மறைந்து இருந்தார். இப்பகுதியில வாழ்ந்த மிக பெரிய தவ யோகியான பிரம்மானந்தர் ஒரு முறை இம்மலை பகுதிக்கு வந்தார். அங்கே அமர்ந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அப்பொழுது சிவபெருமான் மகானின் மனக்கண்ணிலே தோன்றி அன்னை குடிக்கொண்டிருக்கும் கோவிலின் மேற்கு பகுதியில் உள்ள மலையின் மேல் தான் இருப்பதாகவும் தனக்கு ஒரு கோவில் அமைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். இதை தன் சீடரான ஆச்சாரிய சங்கரரிடம் பிரம்மானந்தர் கூறி, நாம் விரைவில் Shivalinga த்தை மீட்டெடுத்து கோவில் கட்டும் பணியை தொடங்க வேண்டும் என்றார். ஆனால் விதிவசத்தால் அந்த Shivalinga த்தை மீட்டெடுப்பதற்கு முன்னாலேயே மகான் பிரம்மானந்தர் காலமாகிவிட்டார்.
தன் குருவின் ஆசையை தான் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆச்சாரியார் சங்கரர் சங்கல்பம் கொண்டார். ஆனால் அவருக்கு Shivalinga எந்த இடத்தில் இருக்கிறது என்று தெரியவில்லை. அன்று இரவு அவருடைய கனவிலே மகா பிரம்மானந்தகிரி தோன்றி சங்கரரை மலைக்கு இட்டு சென்று Shivalinga எங்கு உள்ளது என்பதை காண்பித்தார். இதே போல அவருடைய வேறு இரண்டு சீடர்களுக்கும் அன்று இரவு குரு பிரம்மானந்தகிரி தோன்றி Shivalinga இருக்கும் இடத்தை காண்பித்ததாக மறுநாள் காலை சங்கரரிடம் அவர்கள் தெரிவித்தார்கள். இது குருவின் அருள் என்பதை உணர்ந்த சங்கரர் அந்த இரண்டு சீடர்களையும் கூட்டிக் கொண்டு அம்மலைக்கு சென்று கனவிலே தன் குரு குறிப்பிட்டு கூறிய இடத்தில் தோண்ட அங்கே அவர்களுக்கு Shivalinga கிடைத்தது. இதை கேட்டு ஊர் மக்கள் ஆச்சரியம் கொண்டு அங்கு விரைந்து வந்தனர். சிவபெருமானை அவ்விடத்திலேயே பிரதிஷ்டை செய்து அவருக்கு கோவிலும் கட்டி வழிபடத் தொடங்கினார்கள். நாம் காணும் கோவில் வளாகம் மிக தூய்மையாகவும் ரொம்ப அழகாகவும் காட்சியளிக்கிறது. அன்னையின் கோவில் சிறியதாக இருந்தாலும் அழகாக வங்காள பாணியில சிவப்பு கூரையுடன் கட்டப்பட்டிருக்கு. கர்ப்ப கிரகம் பளிங்கினால் ஆன தரை அமைப்புடன் அமைந்திருக்கு. கர்ப்ப கிரகத்துல அன்னையின் உருவ சிலை ஏதும் இல்லை. அன்னை சுயம்புவாக தோன்றிய பாறையே இங்கு அன்னையாக பூஜை செய்கிறார்கள். எட்டு அடி நீளமும் நான்கு அடி அகலமும் கொண்ட மிக பெரிய பாறையை சுற்றி சிறு தடுப்பு போன்ற அமைப்பு போட்ட போடப்பட்டிருக்கு. ஆஹ் வரும் பக்தர்கள் இந்த சிலா ரூபத்திற்கு புடவை சாற்றி பூ மாலைகள் சாற்றி அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். கோவிலுக்கு பின்னால ஒரு சிறிய குளம் காணப்படுறது. துலுக்கர்கள் படையெடுத்து வந்த பொழுது கோவில் பூசாரி அந்த குளத்திலே அன்னையின் சிலா வடிவத்தை மறைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. கோவிலில் இருந்து முன்னூறு அடி தூரத்தில் பைரவர் சர்வானந்தர் கூடிக்கொண்டே இருக்கிறார். சுயம்பு லிங்க திருமேனியாக அவர் காட்சி கொடுக்கிறார். இப்பகுதியில் மிகவும் பிரபலமான கோவிலாக இக்கோவில் போற்றப்படுகிறது. இங்கு வாழும் இந்துக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவராக சர்வானந்தரையும் அன்னை மகாலட்சுமியையும் போற்றுகிறார்கள். திங்கட்கிழமைகளில் சர்வானந்தருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டு வரும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் அளிக்கப்படுகிறது. கோவிலில் எல்லா சிறப்பு நாட்களும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி ஒன்பது நாட்களும் மற்றும் சிவராத்திரி பத்து நாட்களும் இங்கே திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். அந்நாட்களில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் விரதம் இருந்து இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்கிறார்கள். திருவிழா காலத்துல பக்தர்கள் கோவில் முழுவதும் விளக்கேற்றி வைத்து வழிபடுகிறார்கள். இத்தலத்து அன்னை மகாலட்சுமியையும் இறைவன் சர்வானந்தரையும் மனம் உருகி வணங்கி அவர்கள் அருளோடு நம் சக்தி பீட பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.